அமரர் இடர் தீர அமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி. அமரர் இடர் தீர அமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி. துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம் நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கதித்தோங்கும் நிஷ்டையும் கைகூடும் நிமலர் அருள் கந்தர் சஷ்டி கவசம் தனை. திருப்பரங்குன்றுரை தீரனே குகனே மறுப்பிலா பொருளே வள்ளி மனோகரா குறுக்கு துறையுறை குமரனே அரணே இருக்கும் குருபரா ஏரக பொருளே வையாபுரியில் மகிழ்ந்து வாழ்பவனே ஒய்யார மயில் மேல் உகந்தாய் நமோ நமோ. ஐயா குமரா அருளே நமோ நமோ. மெய்யாய் விளங்கும் வேலா நமோ நமோ. பழனியங்கிரிவாள் பகவா நமோ நமோ. மழுவுடைய முதல்வன் முதலாய் நமோ நமோ. விராலி மலையுறை விமலா நமோ நமோ. மராமரம் துளைத்தோன் மருகா நமோ நமோ. சூரசம்காரா துரையே நமோ நமோ. வீரவேலேந்தும் வேலனே நமோ நமோ. பன்னிரு கரமுடை பரமா நமோ நமோ. கண்களீராருடை கந்தா நமோ நமோ. கோழி கொடியுடை கோவே நமோ நமோ. ஆழி சூழ் செந்தில் அமர்ந்தாய் நமோ நமோ. ச ச ச ச ச ச ஓம் ரீம் ர ர ர ர ர ர ரீம் ரீம் வ வ வ வ வ வ ஆம் ஹோம் ந ந ந ந ந ந வாம் ஹோம் ப ப ப ப ப ப சாம் சூம் வ வ வ வ வ வ கலம் ஹோம் வா வா லீ லீ லூ லூ நாட்டிய அச்சரம். கக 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 கந்தனே வருக இக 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 ஈசனே வருக தக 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 சர்க்குரு வருக பக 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 பரந்தாமா வருக வருக வருகவென் வள்ளலே வருக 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 நிஷ்கலங்கனே வருக. தாயென நின்னிரு தாள் பணிந்தேன் என்னை சேயென காத்தருள் திவ்யமாமுகனே. அல்லும் பகலும் அனுதினம் என்னை எல்லிலும் இருட்டிலும் எரிபகல் படுக்கை வல்ல விடங்கள் வராமல் தடுத்து நல்ல மனத்துடன் ஞான குரு உனை வணங்கி துதிக்க மகிழ்ந்து நீ வரங்கள் இணங்கியே அருள்வாய் இறைவா எப்போதும். கந்தா கடம்பா கார்த்திகேயா நந்தன் மருகா நாரணி சேயே எண்ணிலா கிரியில் இருந்து வளர்ந்தனை தன்னலி அளிக்கும் சாமிநாதா. சிவகிரி கையிலை திருப்பதி வேலூர் தவக்கதிர் காமம் சாத்திருவேரகம் கண்ணுள் மணிபோல் கருதிடும் வயலூர் விண்ணவர் ஏத்தும் விராலி மலை முதல் தன்னிகரில்லா தலங்களை கொண்டு சன்னதியாய் வளர் சரவண பவனே. அகத்திய முனிவனுக்கு அன்புடன் தமிழை செகத்தோர் அறிய செப்பிய கோவே. சித்துக்கள் ஆடும் சிதம்பர சக்கரம் நர்த்தனம் புரியும் நாற்பத்தெண் கோணம் வித்தாம் நின்ற மெய்ப்பொருளோனே உத்தம குணத்தாய் உம்பர்கள் ஏறி வெற்றி கொடியுடை வேலே போற்றி. பத்திசை தேவர் பயனே போற்றி. சித்தம் மகிழ்ந்திட செய்தவ போற்றி. அத்தன் அரியன் அம்பிகை லட்சுமி வாணியுடனே வரையுமா கலைகளும் தானே நான் என்று சண்முகமாக தாரணியுள்ளோர் சகலரும் போற்ற பூரண கிருபை புரியவ போற்றி. ஓதமார் கடல் சூழ் ஒளி புவி கிரிகளில் எண்ணிலா தலங்கள் இனிந்தெழுதருள்வாய். பண்ணும் நிஷ்டைகள் பல பலவெல்லாம் கள்ளம் அபச்சாரம் கர்த்தனை எல்லாம் எல்லினுள் என்னை போல் எழிலுடை உன்னை அள்ளும் பகலும் ஆசாரத்துடன் சல்லாபமாய் உனை தானுறச் செய்தால் எல்லா வல்லமை இமைப்பினில் அருளி பல்லாயிர நூல் பகர்ந்தருள்வாயே. செந்தில் நகர் உரை தெய்வ யானை வள்ளி சந்ததம் மகிழும் தயாபர குகனே சரணம் சரணம் சரவண பவவும். அரண்மகிழ் புதல்வா ஆறுமுகா சரணம் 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 சரவண பவவும். சரணம் சரணம் சண்முகா சரணம்.